தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் தீவிரமான கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பயங்கரமான வெயிலுடைய தாக்கமும் தீவிரமாகிட்டு இருக்கு. அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் இந்த வெப்பநிலை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க போது, எப்போதான் நமக்கு தமிழ்நாடு முழுவதும் கனமழை வரப்போகிறது அப்படிங்கிற தகவலை முழு தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தான் நமக்கு குமரி மாவட்டங்கள், கோவை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளெல்லாம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை பெய்ததை பார்த்தோம். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டங்கள், இதன் காரணமாக தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் சில இடங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு, பேச்சிப்பாறை, புத்தனணை, சிவலோகம், கன்னிமார் இது போன்ற பல்வேறு பகுதிகளில் நமக்கு விட்டு விட்டு பரவலான மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் மழை வரை எதிர்பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இது போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும், தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நீங்கள் அதிகான மழையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் கோயம்புத்தூரில். தேனி, தென்காசி, நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் பொதுவாக வானம் அவ்வப்போது மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் சில சமயங்களில் லேசான மழை மட்டும் கண்டிப்பாக பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், கீழக்கரை, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது வானம் மேகமூட்டமாக இருக்கும். வரும் நாட்களில் சில இடங்களில் லேசான மழை பொழிவு இந்த இடத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திலும் நிறைய மேகக்கூட்டங்கள் அடுத்து வரும் நாட்களில் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மழை பொழிவு சற்று சந்தேகமே. ஏன்னா கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் மட்டும் அந்த லேசான மழை பதிவாகிட்டு மற்ற இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நான்கு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே மிக மோசமாகவும் கடுமையாகவும் வரக்கூடிய நாட்களில் உள் மாவட்டங்களை எப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அதே போல் தென் மாவட்டத்தில் இந்த நான்கு பகுதிகளிலும் ரொம்ப தீவிரமான அனல் காற்று அப்படிங்கிறது வீச தொடங்கிரும். எந்தெந்த மாவட்டங்கள் மிக ஆபத்தில் இருக்குது, அதாவது வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கொளுத்தும் மோசமான வெயில், அதாவது ஒரு ஐந்து மாவட்டங்கள் மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்திக்க போது அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னும் நம்ம சொல்லலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மிக மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதில் நம்ம தப்பிக்கவே முடியாது இந்த மாவட்ட மக்கள். ஏன்னா அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்க போது இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். வெயிலுடைய தாக்கமும் அதிகரித்து காணப்படும். அப்போது தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் எந்தெந்த பகுதிகளுக்கு வெப்பநிலை அதிகரிக்குங்கிறதையும் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த ஐந்து மாவட்டங்களுக்கும் மிக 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 கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த ஐந்து மாவட்டங்களை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எவ்வளவு அளவு அதிகரிக்கும் அப்படின்னா நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயர வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் இதெல்லாம் நமக்கு மே மாதங்களில் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பதிவாகக்கூடிய வெப்பநிலை ஏப்ரல் பத்தாம் தேதிக்குள்ளாக நமக்கு வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. பாருங்க எந்த அளவிற்கு முன்கூட்டியே நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மே மாதங்களில் இன்னும் படும் மோசமான வெப்பநிலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே தெளிவாக சொல்லியாச்சு, வரலாறு காணாத வெப்பம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு. அடுத்த மாதம் பார்க்க போறீங்க வரலாறு காத காணாத வெப்பநிலையை. இந்த மாதம் நமக்கு மே மாதத்தில் எவ்வளவு இருக்குமோ அது ஏப்ரல் மாதங்கள்லேயே பதிவாகிட்டு இருக்கு. ஏப்ரல் மாதங்களில் எவ்வளோ பதிவாகணுமோ அது மார்ச் மாதங்களே பதிவாச்சு. மார்ச் மாதங்களில் எவ்வளோ வெப்பநிலை பதிவாகணுமோ அது பிப்ரவரி மாதமே இந்த வருஷம் வந்தாச்சு. அப்போ பாருங்கள் எந்த அளவிற்கு நம்ம வெப்பநிலை வந்து ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்குன்னு நீங்கள் வானிலை அறிக்கையை தினமும் கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் நிறைய அந்தந்த மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம எந்த அளவிற்கு சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஈரோடு, சேலம், கரூர், திருப்பூர் மாவட்ட மக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் உங்கள் மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு உயர்ந்து கொண்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் உங்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. அதே போல் டெல்டா மாவட்ட மக்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இருக்கிறவங்களுக்கும் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுக்கு வந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவான வெப்பநிலை அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக பதிவாகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் மழை வருமா ப்ரோ, அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். சென்னைக்கு வந்து ஒரு ஒரு மிக கனமழை வந்தால் நல்லா இருக்கும். இங்கே வந்து ரொம்ப அனல் காற்று பயங்கரமாக இருக்குது. கடலூர் மாவட்டங்களில் ரொம்ப அனல் காற்று பயங்கரமாக இருக்குது. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வேப்பூர், விருத்தாச்சலம் இது போன்ற பகுதிகளிலிருந்து கமெண்ட்ஸ் நமக்கு வந்திருந்துச்சு. அதே போல் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்தும் பலரும் நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க. மயிலம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் பகுதிகள், சங்கராபுரம் உள்ளிட்ட பகுதிகளாக ரொம்ப தீவிரமான அனல் காற்று வீசி வருகிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், அதை தொடர்ந்து மேல்மருவத்தூர் பகுதிகள், சென்னை, திருவள்ளூரில் நிறைய பகுதிகள், காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய பகுதிகள் நீங்கள் தொடர்ந்து தெரியப்படுத்திட்டே இருந்தீங்க. கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு மழை வரணும், அது எப்போ வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம தேதிகள் அறிவிக்காமல் கிடையாது, நிச்சயமாக நம்ம தேதிகள் அறிவிக்கிறோம். இப்போ கன்னியாகுமரியில் வந்த மழைக்கே நம்ம டேட் எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் கட கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தென் மாவட்டங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், கன்னியாகுமரி மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். கடந்த மூன்று நாட்களாக விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு கன்னியாகுமரியில் வந்து பதிவாயிருக்கு. நம்ம எங்கெல்லாம் மழை வரும்னு சொல்கிறோமோ அங்கெல்லாம் மழை வந்திருக்கு. எங்கெல்லாம் வெயில் மோசமாக இருக்குன்னு சொல்கிறோமோ அங்கெல்லாம் வெயில் மோசமாக இருந்திருக்கு. அதனால் சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இப்போதைக்கு மழை கிடையாது. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அறிவி அறிவிப்புகள் உங்களுக்கு வெளியாகும். நீங்கள் தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளணும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ மழை பதிவாயிருக்குன்னு பாருங்கள் தமிழ்நாட்டில். இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ மழை வந்திருக்குன்ட்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிற்றாறு பகுதிகளில் மூன்று சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. சிவலோகத்தில் பாருங்கள் மூன்று சென்டிமீட்டர் மழையும், திருப்பரப்புல மூன்று சென்டிமீட்டர் மழையும், பேச்சிப்பாறையில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், பெருஞ்சாணி அணை பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் மழையும், புத்தன் அணை பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் மழையும், தக்கலையில் ஒரு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. பாருங்கள் கன்னியாகுமரியில் எத்தனை இடத்துல மழை வந்திருக்குன்னு பாருங்க. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் சோலையாறு பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர், அதான் அந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு பகுதிகளெலாம் நமக்கு ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கிடைச்சிருக்கு. கோயம்புத்தூரில் எல்லா இடத்துலையுமே மழை வராதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மட்டும் லேசான மழை கிடைச்சிருக்கு. வரக்கூடிய நாட்களுக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் நமக்கு லேசான மழை கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும். நீங்கள் மட்டும் கேட்டுட்டு போகக்கூடாது, எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏற்கனவே உங்கள் சேனல் நான் சப்ஸ்கிரைப் தான் ப்ரோ இருக்கிறேன், நான் தினமும் உங்கள் வானிலை அறிக்கையை கேட்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வானிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும்.